கெட்ட பழக்கமே இல்லாம இன்னும் உத்தமனா வாழக்கூடிய நம்ம தமிழ் நடிகர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப இருக்கிற காலகட்டத்துல எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நபரை பாக்குறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் சினிமா இண்டஸ்ட்ரியிலலாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. பணம் வசதி இருந்தா போதும், எப்பவுமே உல்லாச வாழ்க்கை வாழலாம். அதுவும் சினிமாக்காரங்க அப்படின்னாலே எப்பவுமே குஜால்ஸா தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு டாக் எப்பவுமே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில தம்மு தண்ணின்னு போகாத நடிகர்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவங்க யாருன்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது sivakumar. இவர் தமிழ்ல மட்டுமே கிட்டத்தட்ட 190 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. இவருக்கு 3 பிலிம்பேர் அவார்ட் கொடுத்திருக்காங்க. 2 வாட்டி தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதையும் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்டவருக்கு முதன்மையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, அவரோட உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்கணுமா, அவங்களோட குடும்பத்தை எப்பவுமே நல்லபடியா கொண்டு போகணுமா, அதுதான் அவரோட ஒரே ஒரு நோக்கமா. சோ இவங்களோட ஃபேமிலி அப்படின்றது மத்தவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கிற விதமாவும் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுலயும் அதிக ஈடுபாட்டை காமிப்பாங்க. இப்ப வரைக்கும் sivakumar அந்த வேலையை கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் எந்தவித கெட்ட பழக்கத்துக்கும் ஆளாகாம அப்போல இருந்து இப்ப வரைக்கும் ஒரே மாதிரி ஒழுக்கமா இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராமராஜன். 80s காலகட்டத்துல குடும்பத்தோட பாக்குற விதமா கிட்டத்தட்ட 40 படங்களுக்கு மேல இவர் நடிச்சு மக்களோட நாயகனா மாறினாரு. அந்த காலத்துல இவரோட படம் வருது அப்படின்னா ரஜினி கமல் படம் வந்தா கூட பயந்துதான் ஒதுங்கி போனோம். அந்த அளவுக்கு ராமராஜனுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உண்டு. ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்துட்டு இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்களோட மனசையும் சரி பணத்தையும் சரி சம்பாதிச்சாரு. ஆனா அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் எந்தவித கெட்ட பழக்கத்துக்கும் ஆளாகாம நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டி ராஜேந்திரன். காதல், குடும்பம், சென்டிமெண்ட் படங்களை எடுக்கிறதுல இவரை அடிச்சுக்கவே முடியாது. அதுலயும் இவரோட படம் அப்படின்னா அந்த படத்தை இவரே டைரக்ட் பண்ணி, இவரே நடிச்சு, இவரே ப்ரொடியூஸ் பண்ணி, இவரே மியூசிக் போட்டு எல்லாத்தையும் இவரே பண்ணி விட்டுருவாரு. இன்னைக்கு வரை இவரோட படங்கள் எல்லாமே நின்னு பேசும். இப்படிப்பட்டவர் உஷா அப்படின்றவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி குடும்பம் அப்படின்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு வரமுறையை போட்டு அதுக்கு ஏற்ப வாழ்ந்துட்டு இருக்காராம். டிஆர் பொண்ணுங்களை தொடமாட்டார் அப்படின்னு நம்ம வேடிக்கையா சொன்னாலும் நிஜத்துல அது உண்மைதான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆனந்த்ராஜ். இவரை முக்கால்வாசி படங்கள்ல வில்லனா பார்த்து திட்டினதுதான் அதிகம். அந்த அளவுக்கு தமிழ் சினிமால நிறைய வில்லத்தனமான கேரக்டர் ஆரம்ப காலத்துல பண்ணிருக்காரு. ஆனா நிஜத்துல இவர் தான் ஹீரோ. இவர்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே இல்லாம பக்கா டீ டோட்டலரா வாழ்ந்துட்டு இருக்காரு. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாரு, நான் இதுவரை குடிச்சதும் இல்ல தம் அடிச்சதும் இல்ல அப்படின்னு. அந்த வகையில தமிழ் சினிமால எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரே வில்லன் அப்படின்னா அது ஆனந்தராஜ் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்தி. அப்பா 8 அடி பாஞ்சா பிள்ளை 16 அடி பாயும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு sivakumarோட மகன் கார்த்தியும் பக்கா ஜென்டில்மேன்னே சொல்லலாம். உண்மையாவே அப்பாவை ரோல் மாடலா வச்சுதான் எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் ஆளாகாம ஒரு ஒழுக்கமான பையனா கார்த்தி வளர்ந்துட்டு வந்திருக்காரு. சின்ன வயசுல இருந்தே sivakumar ஃபேமிலியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா suriya தான் சேட்டை செய்யற பையன், suriya தான் நிறைய விஷயத்துல இன்வால்வ் ஆவாரு. ஆனா கார்த்தியை பொறுத்த வரைக்கும் அமைதியான பையன் தான். அவர் எதுக்குள்ளயுமே இன்வால்வ் ஆக மாட்டாரு. தேவையில்லாம சத்தம் போடுறது கூட கிடையாது. கார்த்தி சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு அமைதியான பையனா மட்டும் தான் வளர்ந்துட்டு வந்திருக்காரு. ஆனா sivakumar வந்து கார்த்திக்கு ஒரு விஷயத்துல தப்பு பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல கார்த்தியும் தமன்னாவும் லவ் பண்ணது எல்லாருக்குமே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் இருந்தாங்க. அப்போ sivakumar கிட்ட போய் கார்த்தி சொல்லும் போது sivakumar Tamannaah கிட்ட என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, எனக்கு இதுல முழு சம்மதம் தான், ஆனா ஒரு விஷயம் பண்ணணும் தமன்னா, இனிமே நீ படமே நடிக்க கூடாது, படத்துல நடிக்காம ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஃபேமிலியை டேக் கேர் பண்ணிக்கிட்டு கார்த்தி கூட வாழ முடியுமான்னு கேட்டதுக்கு தமன்னா அது எப்படி ஒத்துக்க முடியும், அவங்க அப்பதான் வளர்ந்துட்டு வராங்க, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. அது எல்லாத்தையும் அவங்க எப்படி இழந்துகிட்டு வருவாங்க நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா வரமாட்டாங்கல்ல. அதே மாதிரி sivakumar கிட்ட நோ சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா sivakumarும் இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கல. அப்படியே தமன்னாவும் கார்த்தியும் பிரிஞ்சுட்டாங்க. அன்னைக்கு sivakumar ஓகே சொல்லியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா தமன்னாவும் கார்த்தியும் கல்யாணம் பண்ணிருப்பாங்க. ரீசெண்டா ஒரு ஸ்டேஜ்ல அடடா மலைக்கு ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடி இருப்பாங்க. உண்மையாவே அவங்களுக்குள்ள அந்த லவ் இன்னும் கொஞ்சோண்டு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது சிவகார்த்திகேயன். 2K கிட்ஸ்க்கு அதிகமா பிடிச்ச ஹீரோ அப்படின்னா எஸ்கேவே சொல்லலாம். அந்த அளவுக்கு நடிப்புல மட்டும் இல்லாம அவரோட ரியல் லைஃப்லயும் ஒரு ஜென்டில்மேனா தான் வாழ்ந்துட்டு இருக்கார் நான் நினைக்கிறேன். ஒரு விஷயத்துக்காக ரீசெண்டா அடி வாங்கிட்டு இருந்தாரு. அது உண்மையா பொய்யா நம்ம தெரியாம பேசக்கூடாது. அது மட்டும் பொய்யா இருந்துச்சு அப்படின்னா அவர் உண்மையிலேயே ஒரு ஜென்டில்மேன் தான். ஏன்னா அவருக்கு சிகரெட்டு தண்ணின்னு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆரம்பத்துல எஸ்கே இவ்வளவு பெருசா வளருவார் அப்படின்னு யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. பட் என்னதான் குறை சொன்னாலும் நிறைய விமர்சனங்கள் இவர் மேல வச்சிருந்தாலும் இவர் ஒவ்வொரு நாளும் சினிமா இண்டஸ்ட்ரியில வளர்ந்துட்டு வராரு அப்படின்றது தான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.